கலை, நைட் டின்னருக்கு என்ன செய்ய போற?
இட்லி தான்.
சரி, நான் கடையில போய் மாவு வாங்கிட்டு வந்துடுறேன் இட்லி செய்யறதுக்கு.
இட்லியே வாங்கிட்டு வந்துருங்க. எதுக்கு மாவு வாங்கிட்டு வந்து இட்லி ஊத்தி சாப்பிடுறது? இட்லியா வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே சாப்பிடலாம் இல்லையா?
ஏண்டி எப்ப பார்த்தாலும் நான் வேலை செய்றேன் வேலை செய்றேன்னு சொல்றியே, பாத்தியா என் சட்டையை கூட அயன் பண்ணாம இப்படி இருக்கு. நான் இப்ப வேலைக்கு போறதுக்கு நான் என்ன சட்டை போட்டுன்னு போறது சொல்லு பாப்பா.
ஏன் இப்ப இந்த சட்டை தான் போடணுமா என்ன? வேற ஏதாவது சட்டையை போட வேண்டியது தானே. இத பாருங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க கடைசியா நான் டைவர்ஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
காலையில வேலைக்கு போகும்போது என்ன பேச்சு பேசுறது தெரியுமா? இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இருக்கும் இருக்கும்.
கடவுளே, இவ மட்டும் சொன்ன மாதிரி எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டா அப்படின்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
என்னாச்சு?
அக்கா, எனக்கு வயித்தால போயிட்டே இருக்குக்கா.
நான் டாக்டர், வயித்தால போகுது டாக்டர் சொல்லணும்.
டாக்டர், எனக்கு வயித்தால போயிட்டே இருக்கு டாக்டர்.
எத்தனை முறை?
ஐயோ, அதை என்னலையே டாக்டர் நானு.
போ, முதல்ல எண்ணிட்டு வா.
சரி டாக்டர்.
அடுத்து என்னாச்சு?
எனக்கு காய்ச்சலா இருக்கு டாக்டர்.
காய்ச்சலா? காய்ச்சலுக்கு நிறைய செலவாகுமே.
அப்ப எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு டாக்டர்.
இந்த டேப்லெட் சாப்பிடு, சரியாயிடும். பா, செம்ம வெயிலுங்க. வெளியே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது. ம்,
எங்க போயிட்டு வர நீ? இவ்வளவு பொருள் வாங்கியிருக்க?
இன்னைக்கு என்ன நாள் மறந்துட்டீங்களா? இன்னைக்கு உழைப்பாளர்கள் தினம். அதனால தான் நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு நான் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். இங்க வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து சாமான் துலக்கிறவங்களுக்கு, இது வந்து துணி துவைக்கிறவங்களுக்கு, இதை வீட்டை கூட்டி கீட்டி பெருக்கிறவங்களுக்கு, அது சமையல் செய்யறவங்களுக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நீ வாங்குனதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம வீட்ல தான் யாரும் வேலை செய்யலையே.
அதெல்லாம் யார் பண்றா?
எல்லா வேலையும் நீ தானே செய்யற.
அப்ப இதெல்லாம் எனக்கு தான்.
அடி பாவி, பர்ச்சேஸ் பண்றன்ற பேர்ல என் பாதி சம்பளத்தை காலி பண்ணிட்ட.
நான் உங்ககிட்ட ஒரு நைன் ஃபிஃப்டி தான் கேட்டேன். ஆனா நீங்க தௌசண்ட் ருபீஸா கொடுத்துட்டீங்க. ரொம்ப thanks. உங்களுக்கு திருப்பி கொடுக்க அந்த ஃபிஃப்டி ருபீஸ் என்கிட்ட சேஞ்ச் இல்லை. நான் இப்போ ஒரு ஐம்பது ரூபா கடனாளி ஆயிட்டேனே. அதை நினைக்கும் பொழுது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அடியே வெள்ளை எலி, நீ வாங்கின ஆயிரம் ரூபாயும் கடன் தாண்டி. கடனை வாங்கிட்டு என்ன பேச்சு பேசுற நீ?
உங்ககிட்ட ஒரு விஷயத்த பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஹெல்மெட்டும் பொண்டாட்டியும் ஒண்ணு எப்படின்னு பாக்குறீங்களா? ரெண்டத்தையும் தலை மேல தூக்கி வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்க உயிருக்கு ஆபத்து. அதனால ரெண்டத்தையும் உங்க தலை மேல தூக்கி வச்சுக்க பழகிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லது.
K F C ல மனசாட்சியே இல்லாம சிக்கன் வாங்கி சாப்பிடும்போது என்னைக்காவது நீங்க யோசனை பண்ணிருக்கீங்களா? நம்மள மாதிரியே அதுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும் அப்படின்னுட்டு. அதனால தான் நான் எப்பவுமே ஆர்டர் பண்றதா இருந்தா ஃபேமிலி பேக்காவே ஆர்டர் பண்ணிக்குவேன். எப்ப ஒரு குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க. அந்த பாவம் நம்மள தான் வந்து சேரும். நான் அந்த பாவத்தெல்லாம் சேர்த்துக்க விரும்புறதில்ல. நான் எப்பவுமே ஃபேமிலி பேக்கா வாங்கி தான் சாப்பிடுவேன். நீங்க எப்படி?
என்னங்க, இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊத்தவா? ஆ இருங்க, சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா?
நிஜமாவா?
ஆமாமா, சூப்பரா இருக்குமா.
இல்ல பையன் இப்பதான் சாப்பிட்டு போனா நல்லாவே இல்ல அப்படின்னா?
அவன் கிடக்குறம்மா, சூப்பரா இருக்கு. கல்யாணம் ஆகல அவனுக்கு, அதனால தான் உண்மையை சொல்லிட்டு போறான். கல்யாணம் ஆயிருந்தா உண்மையை சொன்ன அடுத்து வேற சோறு கிடைக்காதுல்ல. நான் அப்படி சொல்ல முடியுமா? சொல்லு பாப்போம். உன் சமையல் சூப்பரோ சூப்பர். ம்
என்னங்க, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணு மாதிரி தானே இருக்கு, அதுல என்ன வித்தியாசம் இருக்கு?
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் உன் வாழ்க்கையில வந்ததுனால உன் வாழ்க்கை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீ என் வாழ்க்கையில வந்தோடனே என் வாழ்க்கை எப்படி ஃபினிஷ் ஆயிடுச்சோ அதுதான் சோலி முடிஞ்சிடுச்சு, வேற ஒன்றும்.
ஒய்ஃபும் ஒய்ஃபையும் ஒண்ணுதான். எப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம காலையில இருந்து என்னதான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் நம்ம யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டோம். அப்படியே தெரிஞ்சாலும் என்ன வேலை செஞ்சுட்டு இதெல்லாம் ஒரு பெரிய வேலையா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் ஸ்டாப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு தான் நம்மளோட அருமை கொஞ்சமாவது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கிற வரைக்கும் அதோட பயன்பாட்டுல ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒய்ஃபை கனெக்ஷன் கட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் தேடுவாங்க, ஐயோ என்னாச்சு ஏதாச்சு ஏதாச்சுன்ட்டு. கரெக்ட் தானே? ஒய்ஃபும் ஒய்ஃபையும் இல்லை அப்படின்னா இவங்களால லைஃபை தள்ளவே முடியாது. கரெக்டா?
என் பொண்டாட்டி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு உண்மையான பதில் சொல்லணும். உனக்கு என்ன பிடிக்குமா, எங்க அம்மாவை பிடிக்குமா?
உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நிஜமாவா? சரி, உனக்கு என்ன பிடிக்குமா, உங்க அம்மாவை பிடிக்குமா?
அப்பவும் உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ இந்த பதில சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு என் மேல அவ்வளோ லவ்வா?
அந்த ரெண்டு பேருக்கிட்டயும் சண்டை போட்டு என்னால் ஜெயிக்கவே முடியாது. ஆனா உங்ககிட்ட சண்டை போட்டுனா நான் தான் ஜெயிப்பேன். அதனாலதான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதானே பார்த்தேன். கொஞ்ச நேரம் நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஏங்க, அப்பா அம்மா செஞ்ச பாவம் பிள்ளைகளுக்கு வரும்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
என்ன அவங்க ரெண்டு பேர் செஞ்ச தப்ப யார் வந்து கழிப்பா? அவங்க பிள்ளைங்க தான் வந்து கழிக்கணும்.
அப்போ எங்க அம்மா அப்பா செஞ்ச பாவம் எனக்கு வருமா?
நீ கவலைப்படாதம்மா, உங்க அம்மா அப்பா செஞ்ச பாவம் இன்னும் ஒன்றும் பண்ணாது.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உன்னை எதுவுமே வந்து அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. உங்க அம்மா அப்பா செஞ்ச பாவம் அவங்க பிள்ளை அப்படின்றது அவங்க மருமக பிள்ளைய தான் சாருமே தவிர்த்து அவங்க பெத்த பிள்ளைய சாரவே சாராது. ஏன்னா உங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா நாங்க படணும் இல்லையா, அதனாலதான். சரியா? நீ அதனால கவலைப்படாதம்மா. நான் தான் இழிச்சவை ஒருத்தர் இருக்கேன் இல்லையா, உங்க அம்மா அப்பா செஞ்ச பாவத்தை நானே ஆயுசு வரைக்கும் அனுபவிக்கிறேன். சரியா? ஞாயிற்றுக்கிழமைனால ஒரு ஜாலிதாம்மா. நைட் என்ன டின்னருக்கு பண்ண போற?
மத்தியானம் செஞ்ச பிரியாணி இருக்குங்க, நான் இப்பதான் சூடு பண்ணேன். எல்லாரும் இப்ப பிரியாணி வச்சுன்னு சாப்பிட்டுடலாம், சரிங்களா?
என்னது மதியானம் செஞ்ச வெறும் பிரியாணி இருக்கா? ஐயோ, கூட தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இருக்காதே. ஏமா, புதுசாக இந்த chicken sixty five, chilli chicken இது மாதிரிலாம் சேர்த்து செஞ்சா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்காது?
இல்ல, நாங்க ஏதாவது புது டிசைன்ல புடவை வந்திருக்கு, புது டிசைன்ல ஏதாவது ஜுவல்ஸ் வந்திருக்கு அப்படின்னு கேட்டா, உன்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறத வச்சே பாத்துக்கோ, எதுக்கு புதுசா ட்ரை பண்ற அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா உங்களுக்கு சாப்பிட்ற விஷயமா இருந்தா மட்டும் புதுசு புதுசா வேணுமா? ஏன் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் உங்ககிட்ட கிடையாதா?
ஏம்மா கோவப்படுற? ஏதோ தெரியாம கேட்டுட்டேன், அறியாத புள்ள. விடுமா விடுமா, பிரியாணி தானே, அந்த பிரியாணி கூடு. இப்போ எப்படி சாப்பிட்றன்றதை மட்டும் பாரு. தேவையில்லாம எதுக்கு ஜுவல்ஸ் புடவை கிட்டலாம் போற? விட்டுரு, நானும் விட்டுறேன், நீ விட்டுடுச்சு. பொண்டாட்டி, இன்னைக்கு நைட்டு டிஃபன் என்ன பண்ண போற?
இன்னைக்கு நைட்டுக்கு தோசையும் குருமாவும்.
ஐயோ, தோசைக்கு குருமா செஞ்சிருக்கியா? சூப்பர்.
செய்யல, குருமாவை ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீயே வீட்ல செஞ்சிருக்கலாம்ல, சூப்பரா இருந்துக்கும்ல.
குருமா செய்யணும், அதுக்கு பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் கடைக்கு போனேன். கடையில இருபது ரூபாய் பட்டாணியா, கேரட் இருபது ரூபாவா, அதுக்கப்புறம் தேங்காய். முன்னெல்லாம் பீஸ் கணக்குல வித்துட்டு இருந்தாங்க தேங்காய், இப்ப அப்படி இல்லை, எடை கணக்கு. ஒரு தேங்காயை எடுத்து எடை போட்டா அறுபது ரூபாய். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாம் சேர்த்தா ஒரு நூத்தி முப்பது ரூபாய் வருது. இதை வாங்கிட்டு வந்து வீட்டுல நம்ம சமைச்சு சாப்பிட போறது கொஞ்சம் குருமா தான். மீதி எடுத்து வச்சாலும் நீங்க யாரும் மறுநாள் சாப்பிட போறது கிடையாது. எதுக்கு அதுக்காக நூத்தி முப்பது ரூபாய் செலவு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஹோட்டல்ல ஒரு குருமா நாற்பது ரூபா தான். அதான் குருமா வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி
அப்ப ஏன் குருமா மட்டும் வாங்கின? தோசையும் சேர்த்தே வாங்கிருக்க வேண்டியது தானே?
இவ்வளவு யோசிச்சவ இதை யோசிக்க மாட்டேனா? பக்கத்து அதே ஹோட்டல்ல கேட்ட ஒரு தோசை எவ்வளோன்னு கேட்டா அறுபது ரூபாவா. அதனால்தான் மாவு கடையில போய் இருபது ரூபாய் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். நமக்கு தேவையான தோசையை சுட்டு சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? எப்படி என்னுடைய சாமர்த்தியம்?
மக்களே, என் பொண்டாட்டி இவ்வளோ சாமர்த்தியமா செய்யறாளேன்னு நீங்க தப்பு கணக்கு போடாதீங்க. குருமால மிச்சம் முடிச்ச இந்த நூத்தி முப்பது ரூபா பெரிய விஷயம் இல்லை. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ஆயிரக்கணக்கில் போகுது. அதெல்லாம் மிச்சம் முடிச்சா இந்நேரம் நான் ஒரு வீடே கட்டியிருப்பேன்.
இந்த பொம்பளைங்க நாங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஊருக்கெல்லாம் தெரியணும்னுட்டு நெத்தியில பொட்டு வச்சுக்கிறோம், கழுத்துல தாலி போட்டுக்கிறோம், கால்ல மெட்டி போட்டுக்கிறோம். ஆனா இந்த ஆம்பளைங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியறதுக்கு ஏதாவது போட்டுக்கிறாங்களா என்ன?
ஏமா, இது உனக்கே நியாயமா இருக்கா? ஆம்பளைங்க அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் இது வரைக்கும் சுதந்திரமா இருக்காங்க. அவங்களுக்கும் தாலி நெத்தி பொட்டு வச்சா அவங்க வாழ்க்கை என்ன ஆகுறது சொல்லி பாப்போம்.